Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக chappathi roll நம்ம கிச்சனில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த ரெசிபி நீங்கள் ஒரு வாட்டி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க திரும்பி திரும்பி உங்களை செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. வாங்க அந்த chappathi ரோல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணி பிசைஞ்சு எடுக்கலாங்க. ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிடக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு இது ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு உருளைக்கிழங்க நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதை நீங்கள் ஸ்மாஷ் பண்ணுறதுனா கூட பண்ணிக்கலாம். இந்த மாதிரி திருவி கூட எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி திருவி எடுக்கும்போது நம்மளுக்கு நல்லா வந்து இது மசிஞ்சிரும், கட்டி எதுவும் இருக்காது. அடுத்து இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளையும் தூவிடலாம். அடுத்து இதில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் ஒரு டீஸ்பூன் வரமிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் வைக்கும்போது குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்குங்க. மித்த க வெஜிடபிள்ஸை விட குழந்தைங்களுக்கு உருளைக்கிழங்குனா ரொம்ப பிடிக்கும். அடுத்து சப்பாத்தி கல்லில் நான் எடுத்து வச்சுருக்க மாவை ரெண்டாக பிரித்து எடுத்துக்கலாங்க. எப்பவும் போல் சப்பாத்திக்கு மாவு தேய்க்கிற மாதிரியே தேய்ச்சிக்கலாங்க. நல்லா தேய்ச்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்டஃபிங்கை இதில் வந்து நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ரோல் பண்ணிக்கலாங்க.
அழகாக இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா எட்ஜஸ் மட்டும் லைட்டாக கட் பண்ணி விட்டுறலாங்க. அந்த இடத்துல ஸ்டஃபிங் இருக்காது, ஸோ லைட்டாக கட் பண்ணிக்கலாம். இதை வந்து உங்களுக்கு எத்தனை பீஸாக போடணுமோ அப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து மூணு பீஸாக போடுறேங்க. இதே மாதிரி இன்னொரு பேட்ச் நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம மீதி வச்சுருந்த மாவு எல்லாமே தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதே மாதிரியே ரோல் பண்ணிவிட்டு பீஸ் போட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. இதை வந்து வேக வச்சு எடுக்க போகிறோங்க. இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுக்கலாம், இல்லைன்னா கடாயில் ஸ்டாண்டு போட்டு தட்டு வச்சு அதுலேயும் வச்சு வேக வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி இட்லி பாத்திரத்தில் ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. இதை அப்படியே சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாங்க. இதுக்கு ஒரு கோட்டிங் கொடுத்தோன்னா இன்னும் அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட்டு. அந்த கோட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு எக் எடுத்துருக்கேங்க. இதில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளாக்ஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான். இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு அவுட்டர் கோட்டிங் ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்து இதை நம்ம பேனில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறது இல்லைங்க, ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதனால் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணுறதுனால பண்ணிக்கலாம், இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணினாலும் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருந்த சப்பாத்தி ரோலை இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு பேனில் ஆட் பண்ணிடலாங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நீங்கள் குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு டம்மி ஃபில்லிங்காக இருக்குங்க. லஞ்சு சாப்பிட்ற வரைக்கும் அவங்க நடுவில் எதுவும் ஸ்நாக்ஸ் எடுத்துக்கல அப்படின்னாலும் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். அப்படி இல்லைன்னா இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கூட வச்சு விடலாங்க. இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாங்க. இது ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி சைடில் கூட நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
அடுத்து ஒரு பேட்சும் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. குட்டீஸ் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு தர சொல்லி கேட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட்டுக்கு குறைய இருக்காதுங்க. இந்த மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் பேனில் ஆட் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. கடைகளில் பேக்கரியில் நம்ம ஏதாவது வாங்கி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி டேஸ்ட்டாக வீட்லேயே சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாங்க. குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். வாங்க இதை இப்போ டேஸ்ட் பண்ணிடலாம். இதை அப்படியே சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்குங்க. இந்த மாதிரி கெச்சப்பில் டிப் பண்ணி சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
அட்டகாசமான chappathi ரோல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம் இல்லைங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Bye friends.